கால் மாறி போச்சுடா. ஆ, பணத்துக்கு கால் முளைச்சிருக்கான், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல.
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
பணையப்புறம்.
அங்க யாரோ சாமியார் போகிறார், அவரை உஷாராக பாருங்கள்.
அவன் தான் ஒரு ரெண்டு ஊர் தாலியா இருப்பான்.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூமரத்தி குறுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருக்கும் பண்டிரண்டி பறக்குதடி தன்னாலே.
தத்தானா தர தர தத்தினா தத்தானா.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
பள்ளி மரமான்கள துள்ளுதானே மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே. முயங்குதடி தன்னாலே. பால் மணக்குது பழம் மணக்குது பருவம் கூட மலையிலே.
வேடுவரின் முகத்திலே
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குறுகுதடி தன்னானே தந்தான தானா தர தர தானா.
வேல் இருக்குது, வில் இருக்குது, வேடுவரின் குணத்திலே
வேல் இருக்குது, வில் இருக்குது, வேடுவரின் குணத்திலே.
வேல் இருக்குது, வில் இருக்குது, வேடுவரின் குணத்திலே நிலத்திலே முத்து மாலை பவள மாலை மின்னுதடி மலையிலே மனசிலே. உடனே வாடா வாடா, செல்போன் எடுத்துன்னு வாடா, நான் சிட்டி குடுறா வாடா. சரி ஒன்னு கால நாலு எந்த நாலு ஆயா பத்து ரூபாய் எடுத்துக்கணும் வா. சரி விடு. ஒன்னை கேளு நாலு எந்த நாலு
சரக்கடி கூட துட்டு இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்?
போற உள்ள நெல்லு கொஞ்சம் நான் வரேன். ஆயா வா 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 போட்டு போற புள்ள நில்லு கொஞ்சம் நான் வரேன். ஐயா நான் வரேன். விடாத விடாத, வாயினோமா வாயினோமா பாப்பா வாயினோமா, ஓடியா ஓடியா.
போல உள்ள மலையாள தேசமடி தேசமடியோ அங்காளம்மா தயக்கருமாரி அங்காள தேவி அம்மா. நாகக்கண்ணி பால நாடி நல்லாரமா சில நாடி சில நாடியோ அங்காளம்மா தெய்வமாடி கூத்தாண்டவர் வினைகாலையோ தீர்ப்பவாரு. கைவிடு கைவிடு கை விடாத விடாத வாயா வா லிங்கமாடி எட்டாத கோவிலடி கோவிலடியோ அங்காளம்மாவே அம்மா நானரத்தினமே வாமா காளி ரத்தினமே வா பாப்பா வா தெய்வமே வா இந்த பக்கம் வா கரண்ட் இப்படி வா இரு வா வா பாப்பா வா இரு இரு அவசரப்படாத போ நல்லா இரு. இன்னும் நாலு பேர் வர சொல்லு போ.
பாப்பா நான் சொல்லுவான் சொல்லு. ஆ கைதாடு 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 கைதாட்டு கை தட்டு. சிறப்பு சிறப்பு. உம்மால சூப்பரா என்ன முட்டி போடியா முட்டி போடு. உம்மால கீ கீனு கீச்சு போடு. ஐயோ உம்மால பிரமாதமா ஆடணும் நீ. உம்மால டான்ஸ்னா இதமா டான்ஸ். உம்மால எப்படி என்ன கஷ்டப்பட்டு ஆடணும் பிரமாதமா ஆடணுமா. அங்க பாரு, திரும்பி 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 என்ன பாரு, பூஸ்ட் பூஸ்ட்லாம் இது கை கொடுப்ப கை கொடு கை கொடு முக்கியம் அது. அங்க கொடு அங்க கொடு அங்க கொடு. ஆ ஆ அதில் பீசத்துக்குது.
ஏ சப்ப
ஆ சப்பியா சப்ப வந்துச்சா?
வந்துட்டால போயிட்டு வந்துட்டா வந்துட்டா.
சப்பு கலந்து போச்சா? சப்ப வந்துச்சா? ஐயோ ஐயோ சப்ப வந்துச்சா? இனிமே அவ்வளோதான்,
டேய் சப்ப வந்திருக்கிறா.
இனிமே ஒண்ணு கிடைக்காது.
என்னத்துக்கு?
இது போல வந்துச்சுன்னா வாங்கி மூடுவா.
ஏய் எப்படிடா சொல்ற?
அவ தெரியும், அவன் பெல்ல பாக்க சொல்ல தெரியும். அவன் இதை வாங்கி தூண்டுவா. ஒன்று ஒன்று வைக்க மாட்டாவோ.
ஆஹா சரி ஐயா.
சரி சரி ஆண்ணா உங்க மேலே சூப்பரா இருந்துச்சா? உங்க மேலே பிரமாதமா அண்ணா. உங்க மேலே கீழ் கீழு கீழ்ச்சிங்க. உங்க மேலே டான்ஸுன்னா தான் டான்ஸ். உங்க மேலே என்ன மோ புது மாடல் மா, இப்போ புது மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஏ என்னடா என்ன என்ன கொம்மால கொம்மால நீ கிடக்குற?
எவனா சண்டை வந்தாமோ போடா வாடாலாம் இப்போ கேட்க கிடையாது. எத்துனே தான் உங்க மேலே உங்க மேலே என்ன உங்க மேலே புது மாடல் போயிங்குது.
ஏய் இந்த கொம்மால கும்மால எங்க அம்மால இழுத்த கொப்பனும் இழுப்பேன்.
ஆ ஈசுமோ பாவம் காத்துக்கு உக்காந்துங்கிறான். ஈசுமோ அவனாவது ஜாலியா இருக்கட்டும்.
என்னத்துக்கு ஜாலியா இருக்கட்டும்.
ஆ நீ தானே ஈசு போறனா?
எப்போடா
ஏய் நீ தாண்டி போனா உம்மள வந்தமா ஆனமா தம்னு பாரு. என்ன லுக்கா என்ன லுக்கு என்ன லுக்கு உன் மேலே உன் மேலே இசுப்ப உன் வாயால இசுப்ப உன் பாட்டி இசுப்ப எல்லாரும் இசுப்பிண்டியா?
நீதான்றா உங்க அம்மாலன்னு கூப்பிடுற? ஏன் எங்க அம்மால இழுக்கிற? ஏய் ஏன் இசுப்ப?
உன் பரம்பரை எனக்கு தெரியுண்டியா?
என்ன ஏன் தெரியும்?
ஓத்தாக்காரி உன் ஓயாக்காரி தான் முதல்ல ஆடிங்கடா ஜிங்கு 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 ஜிங்குன்னு. எங்க தாத்தங்கார வச்சுன்னா உங்க ஓயால. அதுக்கப்புறம் உங்க ஓத்தாக்காரி ஆரம்பிச்சா டிங்கு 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 டிங்கு. எங்க அப்பங்கார வச்சுன்னா உங்க ஓத்தால. அதுக்கப்புறம் நீ ஆரம்பிச்சா டிங்கு டிங்க டிங்கு.
அப்புறம் நீ வச்சிருக்கிறியா?
உன்னை வச்சு நான் ஆடிங்க கிடக்குறேன்.
அது மாதிரி பேசாத என்ன?
சாரி, நீ தான் என்ன வச்சுக்கிற,
ஆமா, அது மாதிரி பேசாத.
எதுவுமே பேசாத. நான் வச்சுக்கிறேன்னா ஏன் என்ன நான் வச்சுக்குவாங்க பரம்பரையா நான் வச்சுக்குவேன். நான் என்ன எதுவும் பண்ண முடியாது.
ஆ ரொம்ப வச்சுப்ப.
மாமால என்ன என்னடி என்ன என்ன லிங்கா?
ஐயா வரேன். என்ன வரேனா?
ஏய் யார் நானா? மாமால பக்கத்துல வந்து பேசிக்கிறேன், என்ன பேசுறேன்? ஏ கிளம்பி காத்து வரட்டும்.
ஐயா வரேன்.
ஐயாவா? ஐயா நண்பரே போறியா பாலா?
அங்க பாரு, வேற இடத்துல டாட்டா காமிக்குது.
நைனா
யாரு
உங்ககிட்ட டாட்டா காமிக்கல, வேற இடத்துல டாட்டா காமிக்குது.
எங்கன்னா காட்டி போடுறோம், என்கிட்ட காட்டுறது காட்டினா போதும்.
அதான் தப்பு.
மூஞ்சி சொல்றேன்பா.
நைனா வரேன் நைனா.
ஏய் நைனாவா? இன்னும் உங்க அம்மால வச்சிருந்தாரா? இல்ல உங்க அம்மாவுக்கு தாலி கட்டி வச்சிருந்தாரா? இல்ல உங்க அம்மாவுக்கு அச்சு பண்ணிட்டா? ஆ டாடின்றா உம்மால அவள்தான்.
என்ன என்னடா ஒரு நைனான்ற தப்பா?
ஏய் நைனான்னு சொல்லிட்டு சொத்துல பாதுகாப்ப போடியா பாலா. வந்தமா அண்ணமா துட்டு வானமா போலாத என்ன பேச பேசுற?
நான் சொத்துக்கெல்லாம் நான் கேட்கல.
அப்ப வேற என்ன?
ஒரு அன் ஏய் ஒரு அன்பை தான் நான் பேசுனேன்.
நீ அம்பா பேசுவ, நீ அம்பா, நீ என்ன அம்பா பேசுன்னு தெரியாதா? கிளம்பியா?
எல்லாமே தப்பு தப்பா நினைச்சு
ஆமா நான் தப்பு தப்பா நினைக்க அஞ்சா நினைக்க மாட்டேன் நான்.
பெண்ணுக்கு மரியாதை கொடுப்பா.
என்ன மரியாதை? நான் வாமா போமா. ஏய் போய்
என்னங்க பீச கையில அடிக்க வரான்?
சரி விடுமா விடுமா, நீ போயிட்டு வாமா.
சரி வரேன் எல்லாருக்கும். ஐயோ அங்க வச்சு பணம் காணோம்.
அஞ்சு வச்சு பாருங்க. ஐயோ ஓ my God, இங்க வச்சு பணம் காணுமா? அடாடா கால் மாறி போச்சுடா. ஆ பணத்துக்கு கால் முளைச்சிருக்கான், அது பாத்ரூம் போய்க்கும் வரும்.
புரியல.
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போய்க்கும் வரும்.
பணம் எப்ப பாத்துட்டு போவோம்?
மோ அந்த நோட்டில் யாருக்கிட்டா அவருக்கு வராதான்னா எவ்வளவு நாள் தான் அடிக்கின்னு இருப்பாரு, போயிருப்பாரு வருவாரு.
காந்தி தாத்தா.
ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் என்கிட்ட அழுகுறாரு. ஏ பையா உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தாங்கடா, அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போடல நான் கேட்டேனாடா, ஏன்டா பாத்தீங்க எனக்கு ஓய்ச்சி அவ்வளோ போறான்டா, நீ அசிங்கமாக்குதுடா. அவனாவது பரவாயில்லடா, இந்த பொம்பெல்லாம் தூக்கி இங்கே வச்சுக்கிறான், எனக்கு ரொம்ப அசிங்கமாக்குறான் அவன் தேம் தேம்பே அழுகுறாரு காந்தி தாத்தா.
யாரு? தாத்தா.
ஆ அந்த நோட்டு செல்ல கீஞ்சி போச்சு.
ஆ ஏன் செல்லல?
தேம் தேம் ஆயிட்டாரா, நோட்டு நினச்சி சா கீஞ்சிச்சு.
ஐயா கம்பி கட்டுற கதை ஓட்டுறான் ஐயா.
ஏ கம்பி கட்டினா தேங்கி கட்ட முடியும் போடி. என்ன லுக்கு?
ஐயா ஐயா அவன் முழிக்கிறான் ஐயா. அங்க பாருங்க.
ஆமா ஆ முழிக்கிறான் போடி உன் துட்டு நான்
ஏன்பா
ஏய் ஓ ஏ மறைச்சு வச்சிருந்தேன்னா.
ஐயோ
நாளைக்கு சோம்பு சுத்தி போடுறாங்க.
ஆமா
வெய்மா வெய்.
ஏன் என்ன பண்ண போறடா?
போற?
ஏய் உம்மால என்ன சொன்ன நீ?
என்னடா பண்ற? என்ன பண்ற?
நாளைக்கு சொம்புக்கு சுத்தி போடணும்னு சொன்ன, அதான் இன்னைக்கே போட்டோம் சொம்புக்கு சுத்தி.
ஏய் ஐயோ டேய் டேய் டேய்
ஏன்பா உடஞ்சிர போகுதுப்பா அது.
ஏன் ஒஞ்சா வாய்க்கு அவ தான் நாளைக்கு போட போறேன்னா நான் இன்னைக்கே போட்டேன்.
ஐயோ கடவுளே ப்ரோ.
புறாவா?
ஆ
புறா நான் ஜாயிட்டு போறதானே. ஏய் இது போலாம் என்ன இது பண்ணாத நீ.
டேய் ப்ரோ நான் சகோதரரா?
எனக்கு தெரியாது, நான் படிப்பு புள்ள. அவன் நாளைக்கு போறேன்னாப்பா.
ஐயோ சுத்தினா இந்த சுத்தி தூக்கி போறது இல்லடா.
ஆ
சுத்தினா இப்படி சுத்தி போறது.
அதுவா? ஐயோ
ஆ ஏ சுத்தி எடுத்து இப்படி சுத்துறது இல்லடா டாபரு.
வேற என்ன தேடியா?
சும்மா இது பண்ணீங்க. இந்தாடி உன் துட்டு ஏத்துன்னு போடி.
சுத்தினா அது இதுல வச்சு
ஆ என்ன துலா?
மிளகாவா?
ஆ மிளகா கத்திரிக்காய் வெங்காயம்லாம் வச்சு. ஆ
ஐயோ உந்தா ஐயா வரேன் அண்ணா வரேண்ணா.
போய் வாம்மா. பஜ்ஜி மிளகா
அந்த
பஜ்ஜி மிளகா சொல்லிட்டேன்டா.
அவன் என்னன்ற கொஞ்சம் காரம் அதிகமா இருக்குன்றான்.
பரவாயில்ல விடு. ஆ டேய் என்னங்கடா போடி அம்மா.
அந்த ஆண்டி எங்க காணோம்?
எந்த ஆண்டி?
நான் கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சொல்றேன் போ.
அண்ணா அண்ணா நரம்பு நோய் எனக்கு சொல்லுங்கிறவன்.
ஆ சொல்றேன் சொல்றேன்.
எல்லாருக்கும் பாய்.
ஆ பாய் பாய் போ போ போ. ஏய் பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பேராட்டமா தூக்கி நிற்கிது. ரெண்டு பேரும் உக்காந்து வந்துட்டு போறான். நாளைக்கு நீ ஆச்சாரிட்டு போ, பணங்க சேர்த்துக்கு மாதிரி ரெண்டே சேர்த்துக்கு நம்ம மேலே அவள் தான் போ.
அப்படியே இருக்குது.
சூப்பராக இருக்குது போ. வந்துக்கினே வருது அது. எங்க போய் நிற்குனே தெரியல.
தாய் அன்பே, இன்று அருள் அபாரம், பாடலோ பரவசம், கண்களுக்கு செவைக்கிற விருந்து, அவளுக்கு சேர வேண்டிய சன்மானத்தை
ஆ நன்றி. பரவாயில்ல. சரிங்க சரிங்க. எல்லாரும் ஏடிஎம்ல போட்டேன், இந்த ஏத்துக்கிட்டோம்.
இருக்கும் வர்றா.
இல்லை ஏடிஎம்ல அவன் வச்சு ஏற்று போறான், அதுக்கு சொன்னேன்.
என் அருமை செல்வமே, அயல் நாட்டை படித்த பெண்ணை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
அப்பா எதுக்கு
இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு மங்க பருவம் விட்டு உனக்கேற்ற வரனை பார்த்து மனம் முடித்து விட்டால் என் கடமை தீர்ந்துவிடும்.
போங்கப்பா, எனக்கு என்ன வயசு ஆயிடுச்சு,
ஏம்பா?
ஏமா கோவப்படுற?
இதுக்குள்ள திருமணம் திருமணம் எனக்கு வேண்டாம்ப்பா.
அம்மா
கரெக்டுங்க, அவங்க சொல்றது கரெக்டாங்க. எப்போ பொண்ணு சம்மந்தம் வந்தா அப்போ பண்ணி வைங்க. ஆ அப்பெல்லாம் வேணாம் விடு. ஆ
டேய், சரி,
அப்பா நேரம் வரும்போது நானே சொல்றேன்.
ஆ
நான் மலர்வனை போயிட்டு ஆடி பாடிட்டு வரேன்ப்பா.
ஏ சந்தோஷம்தான்.
சரிம்மா, நீ ஒட்டியா பாவா தான் காலை கட்டி கிடக்குதே. நான் வரேன் காவலுக்கு. நீ போ காவலுக்கு.
டேய் நீயா பாலுக்கு பூனை காவலா?
சரி இருக்கும் போ. நீ ஏன் என்ன போனன்ற?
என் அருமை செல்வமே, அவள்தான் உன் தங்கைக்கு திருமணத்தை செய்ய வேண்டும் என வேண்டாம் அறிவித்துட்டார். வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் மணிமுடி சூட்டு விழா. இந்த மணிமுடி சூட்டு விழாக்கு முன்னதாக ஒரு பெண்ணை பார்த்து மணமுடித்துக் கொண்டார். நீ பட்டத்து ரசிகோடு வாழலாம் அல்லவா?
கண்ணு இருக்க காலை மனையேறக்கூடாதப்பா. தங்கச்சியுடைய திருமணம் முடியட்டும், அதன் பிறகு நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
பரவாயில்ல.
நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே.
ஆ நான் பண்ண போமா
அதற்குண்டான ஏற்பாடு நடக்கட்டும். அண்ணா
ஐயா ஐயா,
எனக்கு நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு நீதி வேண்டும்
நான் தெரியலையா?
உடப்பா, என்ன இது உனக்கு நீதி வேண்டுமா? என் ஆட்சி என்ன நீதி தவிர்க்க நீதி கேட்க வந்திருக்கிறார்
ஐயா, நான் கோயில் பூசாரி அளிக்கும் ஒரே மகள் வேதா கருத்த முகடி அவட கொலை செய்து விட்டாள் ஐயா.
தெரியுமா? கருத்த முகமுடியா? இதுவரை நம் நாட்டிய கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீய செயலை செய்தார்? இதுவரை இல்லாத கருத்த மொழி யாரா இருக்கலாம்?
என் மகள் இறந்து விட்டாள் ஐயா, நீங்கள் தான் நீதி வழங்க வேண்டும் அண்ணா.
சரி விடு, சத்தவனா திரும்ப வரப்போறான் விடு.
இறந்தவன் மீண்டும் எழுந்து வரப்போவதில்லை.
ஐயா உண்மை
இப்போ நீ தனிமரமா இருக்கிறாய், உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். ஆனால் என் அவையில் ஒரு பதவி காலியாக சித்த வைத்தியம் செய்து பிழைத்துக் கொள் போ.
அவடிகளா
ஐயா போய் வைத்தியத்தை பாரு, உள்ள பிரியாணிக்கு இது சாப்பிட்டு போ.
அல்லது ஐயா. அப்பா நீ நல்லா இருக்க.
சரி பிரியாணி
பிரியாணியே நல்லா இருக்குது.
மகனே கள்ளழகா, இதுவரை நம் நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை.
உண்மை
எந்த கொடியவன் நான் இதை செய்ய சேர்க்கிறேன்.
யாராக இருக்க
அந்த கருத்தை ஒரு சீக்கிரமாக கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்த்து விட்டான்.
நானே கண்டுபிடிக்கிறேன். என்னடா சந்தோஷப்படுகிற?
ஏன் ஒரு மாதிரி ஆகுறா? என்ன என்ன இது வேற, அவருக்கு தெரியணுங்க.
வார்த்தாயா, நான் செய்தது மன்னருக்கு தெரிந்துவிட்டது. என்னடா எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை.
தெரிஞ்சதுனால தான் இது போல செய்ய சொன்னேன் நான். இப்பதான் இருந்தாலும் பயம் கொடுத்து போய்க்குது. ஐயோ இன்னும் என்னென்ன நடக்குமோ, நம்ம பேரு கெடுமோ, நான் அந்த ஆள் பேஞ்சுனா போய்க்கிறான். இது இப்படியே விடாத, இன்னும் வளர விடு, இன்னும் செய்ய.
அப்படி என்றால்
ஆ
நான் செய்தது என் சிறிய தந்தைக்கு தெரிந்துவிட்டது.
சரி
ஆனால் நான் தான் செய்தேன் தெரியவில்லை.
சரி.
ஆனால் திருடங்கையிலேயே சாவி கொடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ சோஹோ, அதனால நீ ஒன்றே செய்ய முடியாது, கூட ஆள் வேணும்.
நான் செய்தால் இனி நான் மாட்டிக்கொள்வேன். என்னால் ஒருவனால் செய்ய முடியும். ஆ, யார் யாரா?
ச பிரமாதமான ஆள் ஒண்ணுக்குது, அற்புதமான ஆள், பத்து ஆம்பளைக்கு சமம் ஒரு.
கோலவரி நாட்டில யாரு?
ஆமா, இப்போ வந்து தவளை வச்சுனாச்சா அவள் தான்.
நாட்டைக்காரி.
ஆமா, நீ கோடு போட்டா ரோடு போட்டு போய்க்கினே இருக்கும். பயங்கரமான ஆளு தெரியுங்க.
உனக்கு தெரியுமா?
நான் அறிமுகப்படுத்துறேன், நீ சொல்றதா ஒண்ணு விடாது செய்வா.
சேவன், இதுபோல் பெண்ணைத்தான் நான் தேடுகிறேன்.
ஆ அவ்வளவுதாங்க.
கிடைத்துவிட்டது.
ஆ எனக்கு தெரியும், நான் அறிமுகப்படுத்துறேன், வா போலாம்.
ஆனால் எனக்கும் அவளுக்கும் அறிமுகமில்லை. புறப்படி சந்திப்போம்.